ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தமிழரசன். நீங்கள் பார்க்குறது Kovai Traders YouTube channel. நம்ம யூடியூப் சேனலில் தினமும் ட்ரேடிங் செய்கிறதுக்கு தேவையான important news, market updates, mutual fund, FIIs, bulk investment and individual ஸ்டாக்ஸோடைய corporate actions, quarterly results, break outs, price action, trading methods இதை பற்றி தான் ஷேர் பண்ணுறோம். அண்ட் கூடவே நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்குற கொஸ்டின்ஸ் அண்ட் டவுட்ஸ்க்கு ஆன்சர் பண்ணுறோம். இன்று மே 26, 2024க்கு தேவையான சில மார்க்கெட் அப்டேட்ஸை பார்க்கலாங்க. இந்த வீடியோவில் ஸ்டாக் அனாலிசிஸ் வீடியோ அண்ட் சில மார்க்கெட் அப்டேட்டை பார்க்க போகிறோம். வேறு எந்த விதமான bulk and block deals, investment ideas, mutual ஃபண்ட்ஸை பற்றி பார்க்க போகிறது கிடையாது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு வேறு எதுவும் ஸ்டாக்ஸில் டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா அதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஃபின் கேபிள்ஸ் ரெசிஸ்டன்ட் பிரேக் அவுட்டை வந்து கொடுத்துருக்குங்க. அப்சைட் பொட்டன்ஷியல் பிரேக் அவுட் பாயிண்ட்லேருந்து 28% இருந்துச்சு. பட் இப்போ ஸ்டாக் வந்து நல்லா உயர்ந்த நிலையில் கொஞ்சம் கரெக்ஷன் நடக்கட்டும், இல்லைனா ரீடெஸ்டிங் நடக்கட்டும், அதுக்கப்புறம் பை பண்ணுங்கள். அந்த பர்பிள் கலரில் இருக்கிறது தான் ரெசிஸ்டன்ஸ் ஜோன். கீழே இருக்கிறது 840 அப்படிங்கிறது சப்போர்ட் ஜோனாக இருந்த நிலையில் பிரேக் அவுட் கொடுத்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்கு. நியூ என்ட்ரி ரெக்கமெண்ட் செய்யப்படாது. ஸோ நான் செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாதுங்க. நான் வந்து என்னோடய வியூஸ் அண்டு என்னோடய அனாலிசிஸ் தான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஃபர்தராக அனாலிசிஸ் பண்ணி என்ட்ரி கிடைச்சா நீங்கள் எடுத்து ப்ராஃபிட் பண்ணலாம். அடுத்து ராஜேஷ் எக்ஸ்போர்ட்ஸை பற்றின அப்டேட்டுங்க. ராஜேஷ் எக்ஸ்போர்ட்ஸோடைய வீக்லி சார்ட்டை தான் பார்க்குறீங்க. இது ஸ்பெஷலாக நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்ட டவுட். ஸோ அவருக்காக தான் இதை பற்றி பார்க்குறோம். ஸோ இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கும் இது போன்ற டவுட்ஸ் இருக்குன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ராஜேஷ் எக்ஸ்போர்ட்டுடைய வீக்லி சார்ட்டில் பார்த்தா ஸ்டாக் வந்து தொடர் சரிவை நோக்கி வந்துக்கிட்டே இருந்திருக்கு. கிட்டத்தட்ட 73.3% இந்த ஸ்டாக் கரெக்ஷன் ஆகிருக்குங்க. 2022-23 இந்த ஸ்டாக்கோட ஹிஸ்ட்ரியிலேயே மிக முக்கியமான நேரம். ஏன்னா அந்த நேரத்தில் தான் டபுள் டாப்பை க்ரியேட் பண்ணியிருக்கு இந்த ஷேர். அதுக்கப்புறம் எங்கேயுமே சப்போர்ட் எடுக்கல, நேராக கீழே வந்திருக்கு. ஸோ இன்னும் பேட்டர்ன் கிடையாது, வால்யூம் கிடையாது. ஸோ எதுவுமே இதில் வந்து இல்லை. இது வந்து ஒரு டெட் ஸ்டாக் மாதிரி கீழே போய்கிட்டே இருக்குது. ஒன்று மிகப்பெரிய நியூஸ் வரணும், இல்லை ஏதாவது ஒரு பை ரெக்கமெண்டேஷன் யாராவது கொடுக்கணும், அப்போ தான் ஷேர் மேலே போகும். ஸோ அது வரைக்கும் ராஜேஷ் எக்ஸ்போர்ட்ஸை அவாய்ட் பண்ணிடுங்க. 300 ரூபாய்க்கு வந்தது 100 ரூபாய்க்கும் போகலாம், 80 ரூபாய்க்கும் போகலாம். ஸோ அதனால் வெயிட் பண்ணுங்கள். அடுத்து இனாக்ஸ் விண்ட், இதோடைய டெய்லி சார்ட் தான் பார்க்குறீங்க. இந்த ஸ்டாக் வந்து அசெண்டிங் ட்ரையாங்கிள் பேட்டர்னை க்ரியேட் பண்ணியிருக்கு. அசெண்டிங் ட்ரையாங்கிள் பேட்டர்ன் வந்து புல் ட்ரெண்டுக்கு ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான சிக்னல். ஸோ இந்த பேட்டர்னில் பிரேக்கர் கொடுத்ததுனால நீங்கள் தாராளமாக என்ட்ரி எடுக்கலாம். அப்சைட் பொட்டன்ஷியல் 33.5. ஸோ இந்த வீடியோ பார்க்கணும், ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸ்டாப் லாஸ் வந்து இந்த பிரேக் அவுட் கேண்டிலுக்கு கீழே வச்சுக்கலாம்.
அடுத்து வோடஃபோன் ஐடியா, இதோட டெய்லி சார்ட் பார்க்குறீங்க. நேற்று நல்ல உயர்வை சந்தித்த இந்த பங்கு. இதுக்கான காரணம் என்னென்னா டெக்னிக்கலாக எந்த இதுவும் கிடையாது. Fundamentally UBS Union Bank of Switzerland buy recommendation கொடுத்துருக்காங்க. அடுத்த ஒரு வருஷத்தில் இது 30% ரிட்டர்ன்ஸை கொடுக்கலாம் அப்படின்னும் அந்த 30லேருந்து 70% வரைக்கும் கூட ரிட்டர்ன்ஸ் வரும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் ஸ்டாக் வந்து கொஞ்சம் பாசிட்டிவாக பார்க்கப்படுது. டெய்லி சார்ட்டில் ஒரு ரெசிஸ்டன்ட் லைனை வந்து பிரேக் அவுட் கொடுத்துருக்குங்க. ஸோ நெக்ஸ்ட்டு ரெசிஸ்டன்ட் 18 ரூபா 40 பைசா, அதாவது ரீசன்ட் ஹையை டச் பண்ணலாம். ஸோ என்ட்ரி எடுக்கிறவங்க இந்த பிரேக் அவுட் கேண்டில் கீழே ஸ்டாப் லாஸை வச்சுட்டு மெயின்டைன் பண்ணுங்கள். ஹை வால்யூமில் இருக்கிறதுனால, நல்லா பாசிட்டிவ் நியூஸ் இருக்கிறதுனால வீக்லி சார்ட்டில் பியரி சிக்னலில் வர்ற வரைக்கும் ஹோல்டு பண்ணுறது தப்பே கிடையாது. அடுத்து RattanIndia, இது ரெசிஸ்டன்ட் ஜோன் வந்து பிரேக் அவுட் கொடுத்துருக்கு. இந்த இடத்துல ஒரு அசெண்டிங் ட்ரையாங்கிள் பேட்டர்னும் இருந்துச்சுங்க. இதில் வந்து பிரேக் அவுட் 81 ரூபா 65 பைசாவில் நடந்திருக்கு. என்ட்ரி தாராளமாக இருக்குது. 92 ரூபா 60 பைசா ஒரு டார்கெட்டாக இருக்கும். மேபி ஸ்டாக்கில் வந்து ஒரு சின்ன கரெக்ஷன் இல்லைனா ஒரு புல் பேக் நடக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் என்ட்ரு ஆகிறது சால சிறந்தது. அடுத்து ராஷ்டிரா கெமிக்கல் அண்ட் ஃபெர்டிலைசர்ஸ், இது வந்து ரெசிஸ்டன்ட் ஜோனை பிரேக் அவுட் கொடுத்துருந்தாலும் ஒரு ஹை வால்யூம் கொடுத்துருந்தாலும் கன்ஃபர்மேஷன் கிடையாதுங்க. ஸோ இந்த கன்ஃபர்மேஷன் வந்து நமக்கு கிடைக்கிற வரைக்கும் இதில் என்ட்ரி எடுக்கிறது நல்லது கிடையாது. மேபி இது ஃபேக் பிரேக் அவுட்டாக கிடக்கலாம். ஸோ அது வரைக்கும் இந்த ஷேரை வந்து அவாய்ட் பண்ணுங்கள். ஜஸ்ட்டு வாட்ச் லிஸ்ட்டில் மட்டும் போடுங்க. இந்த பிரேக் அவுட் கன்ஃபார்ம் கிடச்சிச்சின்னா இது சுமார் ஒரு 15% ரிட்டர்ன்ஸ் கொடுக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ RCFல என்ட்ரி கிடையாது, ஜஸ்ட் அவாய்ட் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது AstraZeneca limited. இதோட டெய்லி சார்ட் தான் பார்க்குறீங்க. இந்த ஸ்டாக் வந்து சேனல் பேட்டர்ன் பிரேக் அவுட் கொடுத்துருக்க நிலையில் கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 6024 இருக்குது. ஸோ என்ட்ரி எடுக்கிறவங்க தாராளமாக எடுக்கலாம். 5580 ஒரு ஸ்டாப் லாஸாக வச்சுக்கோங்க. ஸ்டாப் லாஸ் கொஞ்சம் ஹியூஜாக இருக்கிற மாதிரி இருந்தாலும் அதுதான் கரெக்டாக வரும். இதோடைய ரீசன் ஹையை டச் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்சைட் பொட்டன்ஷியல் 19.2% இருக்குது. இது மிகப்பெரிய ஒரு டார்கெட்லாம் கிடையாது. இதை விட நல்ல ஸ்டாக்ஸும் இருக்குது. பட் உங்களுடைய அனாலிசிஸில் இதில் என்ட்ரி கிடைச்சா தாராளமாக என்ட்ரு ஆகலாங்க. இந்த மாதிரி சேனல் பேட்டர்ன்ஸ் வந்து டார்கெட்டை நோக்கி நகரும்போது ஸ்லோவாக நகர்க்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. ஸோ உங்களுடைய நேரம் ஸ்டாக்கை பிக் பண்ண உடனே அது ராக்கெட் வேகத்துலேயும் போகலாம், இல்லை ஊர்ந்தும் போகலாம். அடுத்து ஃபாலிங் வெஜ் பேட்டர்ன் உருவான ஒரு ஸ்டாக்கை பற்றி பார்க்கலாம். அந்த கம்பெனி நேம் சிர்மா லிமிடெட். இதோட டெய்லி சார்ட்டில் ஃபாலிங் வெஜ் பேட்டர்ன் நடந்திருக்குங்க. ஃபாலிங் வெஜ் பேட்டர்ன் வந்து ஒரு அப் ட்ரெண்டை குறிக்கக்கூடிய ஒரு பேட்டர்ன். இந்த பேட்டர்ன் வந்து ஒரு ஸ்டாக் பிரேக் அவுட் கொடுத்துச்சுன்னா அது கண்டிப்பாக மேலே தான் போகுன்றது மார்க்கெட்டில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை. ஸோ அந்த நிலையில் 478.70 ஒரு முக்கியமான பாயிண்ட்டாக பார்க்கப்படுது.
கம்மிங் ட்ரேடிங் செஷனில் ஒரு பிரேக் அவுட் கேண்டில் வந்துச்சுன்னா கண்டிப்பாக என்ட்ரி எடுக்கலாம். ஸ்டாப் லாஸ் அந்த கேண்டிலுக்கு கீழே வச்சுக்கலாம். இதோட அப்சைட் பொட்டன்ஷியல் 47% சார்ட்டில் இருக்குது. அதாவது வெஜ்ஜோடைய ஹையை தான் டார்கெட்டாக வச்சுருக்கோம். ஓகேங்களா? ஸோ இதை நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். பிரேக் அவுட் வந்துச்சுன்னா என்ட்ரி ஆகுங்க, நல்ல ப்ராஃபிட் எடுக்க வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து பாரத் ஃபோர்ஜ் லிமிடெட். இதோட வீக்லி சார்ட்டில் தொடர்ந்து 3 வாரமாக க்ரீன் கேண்டில்ஸ் வந்திருக்கு. இது வந்து மிகப்பெரிய புல்லிஷ் சைன். 1573இல் இந்த ஸ்டாக்கை ரெக்கமெண்ட் பண்ண முடியாது. ரெக்கமெண்ட் ப்ரைஸ் 1300இல் பண்ணியிருக்கலாம். இது வந்து ரொம்ப ஹையாக போயிடுச்சு. ஸ்டாப் லாஸ் ரொம்ப கீழே இருக்குது. ஸோ ஹோல்டு பண்ணுறவங்க மட்டும் தாராளமாக ஹோல்டு பண்ணுறாங்க. வீக்லி சார்ட்டில் ஒரு பியரிஷ் சைன், ஒரு ட்ரெண்ட் ரிவர்சல் சைன் வரும்போது நீங்கள் எக்ஸிட் ஆயிடலாம். நெக்ஸ்ட்டு PFC. PFC ஒரு மிகப்பெரிய ரேலியை கொடுத்திருந்த நிலையில் ஒரு 6 மாதம் கன்சல்டேஷன் பீரியடில் இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு 410 ரூபா ரேஞ்சில் இருந்து 490க்குள்ளேயே சுற்றிட்டு இருந்துச்சு இந்த PFC stock. இந்த நிலையில் ட்ரெண்ட்லைன் பிரேக் அவுட்டை இந்த ஸ்டாக் கொடுத்துருக்கு. அது confirmed huge candle, huge volume, நல்ல ஒரு சைனில் கொடுத்துருக்கு. இதோட அப்சைட் பொட்டன்ஷியல் 25% கணக்கிடப்பட்டுள்ளது. பிரேக் அவுட் கேண்டலுடைய எட்ஜை நீங்கள் ஸ்டாப் லாஸாக வச்சுக்கலாம். என்ட்ரி இப்போவும் எடுக்கலாம், இல்லை புல் பேக்குக்கு அப்புறம் எடுத்துக்கலாம், அது உங்கள் விருப்பம். ஸோ என்ட்ரி எடுக்கிறதுக்கு முன்னாடி நீங்களும் ஒரு தடவை அனலைஸ் பண்ணிக்கோங்க. மேபி இது PFCயோடைய செகண்ட் இன்னிங்ஸாக, செகண்ட் ரவுண்டாக கூட இருக்கலாம். Next Aditya Birla Fashions and Retails Limited trendline break அவுட்டை இந்த ஸ்டாக் கொடுத்துருக்குங்க. இது வீக்லி சார்ட். வீக்லி சார்ட்டில் ஹியூஜான ஒரு கேண்டில் வந்திருக்க நிலையில் அப் ட்ரெண்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்சைடு பொட்டன்ஷியல் 19.6% இருக்குது. என்ட்ரி எடுக்கிறவங்க எடுக்கலாம், பட் உங்கள் ஓன் ரிஸ்க்கை பார்த்துட்டு இன்வெஸ்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு அஃப்லே லிமிடெட். இதோடைய வீக்லி சார்ட். இது வந்து ஒரு பீனட் பேட்டர்னை ஃபார்ம் பண்ணியிருக்கு வீக்லி சார்ட்டில். கிட்டத்தட்ட 2022லேருந்து 24 இன்னைக்கு வரைக்கும் பிரேக் அவுட் கொடுக்கல. இன்னும் அந்த பேட்டர்னுக்குள்ளே தான் சுற்றிட்டுருக்கு. ஸோ நீங்கள் என்ன பண்ணலான்னா இன்னும் ஒரு 2-3 வாரத்துக்கு வெயிட் பண்ணுங்கள். பிரேக் அவுட் கேண்டில் வந்த உடனே என்ட்ராகுங்க. பிரேக் அவுட் கேண்டில் வரும்போது கன்ஃபர்மேஷன், சிக்னல், நியூஸ், வால்யூம் இந்த மாதிரி நிறைய விஷயத்த பார்க்கணும். இல்லைன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். பிரேக் அவுட் வந்த உடனே நான் கூட இன்ஃபார்ம் பண்ணுறேன். பிரேக் அவுட் அப்புறம் இதோடைய டார்கெட் வந்து 53% போக வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த ஒரு 6 மாதத்தில், பிரேக் அவுட் நடந்த ஒரு 6 மாதத்துக்குள்ளேயே போக சான்சஸ் இருக்குது. ஸோ இது வந்து ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிட்டே வாங்க. வாட்சஸில் ஆட் பண்ணிக்கோங்க. பீனட் பேட்டர்ன் இதில் புல்லிஸ் பிரேக் அவுட்டும் நடக்கலாம், பிரேக் டவுன் பியரிஸ் பிரேக் அவுட்டும் நடக்கலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்த்து என்ட்ரிடுங்க.
டாடா டெக்னாலஜிஸ் லிமிடெட் இதோடைய டெய்லி சார்ட். IPO வந்தது பார்த்தீங்கன்னா ஏதோ டிசம்பர் மாதம் தான் வந்துச்சு. அப்போ இருந்து ஷேர் கீழே நோக்கி தாங்க பயணம் பண்ணிகிட்ருக்கு. ஸோ நேற்று கொஞ்சம் உயர்ந்த நிலையில் இந்த சார்ட்டை பார்க்கும்போது ஃபாலிங் ட்ரெண்ட் லைன் பேட்டர்னில் இருக்குது. ஸோ ஃபாலிங் ட்ரெண்ட் லைன்லேருந்து இன்னொரு கேண்டில் தேவைப்படும். பிரேக் அவுட் நடந்துச்சுன்னா கன்ஃபார்மாக ஒரு 1650 ரூபா போகும். பிரேக் அவுட் நடக்கலைன்னா மறுபடியும் கொஞ்சம் கீழே 1000 ரூபா வந்து சப்போர்ட் எடுக்கும். ஸோ வெயிட் பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு எப்படியும் ஒரு 6 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு இந்த consolidation. Next round break out போகலாம். பிரேக் அவுட்டுடைய முடிவில் 1400 ரூபா உச்சத்தலையும் வாய்ப்புகள் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். உங்களுக்கு இது போன்ற அனாலிசிஸ் வீடியோ வேணும், இல்லை உங்களுக்கு ஒரு ஸ்டாக்கில் டவுட் இருக்குது, அதை கிளியர் பண்ணணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் என்னோடய வியூஸ் அண்ட் அனாலிசிஸை சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு கொஞ்சம் ஒரு ஐடியா கிடைக்க ஏதோ ஒரு வகையில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ thanks for வாட்சிங். டாட்டா பாய். டெலிகிராமில் நம்ம Kovai Traders குரூப் இருக்குது, அதுலேயும் நீங்கள் ஆட் ஆகிக்கலாம். அதில் வர நியூஸஸும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.